படிச்ச இடத்துல படிச்சு முடிச்சு வெளியே போக ட்ரை பண்ணி தப்பா பண்ணிட்டாரு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெமெடி வேணும்னு ஃபோன் பண்றாரு. பேசுற போது என்ன சொல்லணும்? எனக்கு ரெமெடி தெரியும் தெரியாதுன்னு சொல்லணும். இல்ல இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லணும். இல்ல ஆளை ரெஃபர் பண்ணணும். இது எதையுமே பண்ணல. என்ன சொல்றீங்க? அடுத்த கிளாஸ் வந்து உட்காருங்க, அப்ப உங்களுக்கு தெளிவா தெரியும், அதுக்கப்புறம் நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. அட பரதேசி, ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்லணும், இல்ல தெரியலன்னு சொல்லணும். நீ என்ன சொல்ற? அடுத்த செஷன் உட்காருங்க, அதுக்கப்புறமே நான் அந்த ஃபர்தரா அந்த ப்ரொசீட் பண்ணுங்க. அறிவு இல்லாம எவனா அப்படி பேசுவானா? இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க என்ன பண்ணணும்? இந்த பாதிக்கப்பட்டவங்க வெளியே பேசணும். இந்த மாதிரி ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாங்க, அது ஃப்ராடு, அப்படி கிடையாது. யாராவது ஒருத்தர் ஒரு கமெண்ட் போடுறீங்களா? ஒரு ரிவ்யூ எழுதுறீங்களா? உங்களை மாதிரி பல பேர் காசு தொலைக்க போறானே, வாழ்க்கை தொலைக்க போறானே, அவனை காப்பாற்ற என்ன வருதா இருக்காது? தோத்தவன் இந்த மாதிரி முடங்கி கிடக்க எவனா வெளியே வந்து பேசுறீங்களா? இவன் மேல இருக்க பிரச்சனைய? அதுதான் எனக்கு பலமாயிட்டே இருக்கு. ஒருத்தன் ஏன் ஏமாத்திட்டே இருக்கான்? ஏமாறுற எவனும் வாயை திறக்க மாட்டான். ஏமாறுற வேணா அவன் மேல தப்பு நினைச்சு அவன் போயிடுறான். ஆனா நம்ம தான் தப்புங்கிறது எவனுக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சாலும் ஏதோ பவர் இருக்கு, அதிகாரம் இருக்கு, எக்ஸ்போர்ட் பண்றான், பெரிய ஆள்கிட்ட பழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்திடுறது வார்த்தைகள்ல. எல்லாரும் சாதாரண மனுஷன் தான். ரோட்டுக்கு வந்தா சப்புன்னு அரைவாங்க, செருப்பால் அடிப்பேன்னு பயம் இருக்கும், சரிங்களா? அப்படிங்கிறப்ப நீங்க யாருனாலும் ஏத்து கேள்வி கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன இருக்கு, என்ன இருக்கு? உங்க காசு திருடி சம்பாரிச்சா போய் கொடுத்துருக்கீங்க அவன்கிட்ட, உழைச்சாலும் சம்பாரிச்சிருப்பீங்க. உங்க வேர்வை தானே, உங்க ரத்தம் தானே, உங்க கண்ணீர் தானே, உங்க காசு அவன்கிட்ட திருடி இருக்கேன். கேட்கணுமா இல்லையா? அதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம், அதுக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கோம், அதுக்கு தான் பேசிட்டு இருக்கோம்.